ஒரு முறை ஒரு மாணவன் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற மாணவனை கையும் களவுமா காப்பி அடிக்கிறத பிடிச்சாங்களாம். பக்கத்துல இருக்க மாணவனை அப்படியே பார்த்து எழுதிட்டான். டீச்சர் கையும் களவுமா பிடிச்சி பேப்பரையும் கொண்டு வந்துட்டாங்க, பையனையும் உட்கார வச்சுட்டாங்க. வந்து அவங்க பேரண்ட்டுக்கு ஃபோன் பண்ணாங்களாம், சாயங்காலம் நீங்கள் வந்து இங்கே பார்த்துட்டு போங்கன்னு. அவர் பெர்மிஷன் போட்டு வந்தார். வந்த உடனே சொன்னாங்களாம், இங்கே பாருங்க சார், மூணு மாதத்துல எக்ஸாம் வரப்போகுது, பக்கத்தில் இருக்க பையனை பார்த்து அப்படியே காப்பி அடிச்சிருக்கான் சார், நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் சார்னாங்களாம். அவர் என்ன சொன்னாராம் தெரியுமா? இதுக்கு தான் என்ன கூப்பிட்டீங்களா? இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா? என் பையன் என்ன உலகத்தில் பண்ணாத தப்பையா பண்ணிவிட்டான்? யார் பையன் முன்னாடி வச்சு அப்பா பேசுகிறாராம், என் பையன் உலகத்தில் நடக்காத தப்பை பண்ணிட்டானா? இதெல்லாம் ஒரு பெரிய தப்பா? இதுக்காக என்னை இவ்வளோ அவசரமாக கூப்பிட்டீங்களான்னு கேட்டாராம். அந்த பிரின்சிபல் சொல்கிறாங்க, சார் ஏதோ அவர் புத்திமதி சொல்லுவார், ஏதோ அவனை கண்டிப்பாருன்னு பார்த்தா இவர் இவனை விட பெரிய ஆளாக இருப்பார் போல இருக்கு. அப்போ இவன் எப்படி வார்த்தையை கேட்டானா அவன் என்ன பண்ணுவான்? இவ்வளோ நேரம் பக்கத்தில் அவனை பார்த்தாங்க காப்பி அடிச்சான், நாளைக்கு என்ன பண்ணுவான்? புக்கை எடுத்துட்டு வந்தே காப்பி அடிப்பான். ஏன்னா அப்பாவே நம்மளுக்கு இவ்வளோ ஊக்குவிப்பு கொடுக்குறாரு, அப்பாவுடைய கண்களில் உண்மையாக இருக்கிறது முக்கியம் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. நம்ம பிள்ளைகள் அப்படி சொல்லக்கூடாது. எங்கள் டேடி எங்கள் மம்மி வந்து மார்க்கோ சாதனையோ உலகத்தில் பேர் புகழ்லாம் அவ்வளோ முக்கியம் இல்லை, உண்மையாக இருப்பாங்க, உண்மையை விரும்புவாங்க, உண்மையை நேசிப்பாங்க, உண்மையை கௌரவிப்பாங்க. அந்த ஒரு நிலையில நாமளும் பிள்ளைகளை வளர்க்க வேண்டியது அவசியம். நம்ம பிள்ளைங்க உண்மையில வளருகிறதை நாம பார்க்கறதுல மகிழவும் நம்ம செய்யணும். ஏன் தெரியுமா? ஒருவேளை பொய் பேசி உண்மை இல்லாம நேர்மை இல்லாத வழிகளில் உலகம் வேற வேளை அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் கொடுக்கலாம், அவங்களுக்கு சில பட்டங்களை கொடுக்கலாம், சில பதவிகளை கொடுக்கலாம், கொஞ்சம் சம்பாத்தி எக்ஸ்ட்ரா கிடைக்கலாம். ஆனா தேவனுடைய ஆசீர்வாதம் அவங்க மேல வராது. வேதம் சொல்லுது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். பரிபூரண தேவனுடைய ஆசீர்வாதம் நம்ம பிள்ளைங்க மேல இருக்கணும்னா அவங்க குறைவா சம்பாரிச்சா கூட பரவாயில்ல, அதுல அவங்க நிறைவா இருப்பாங்க. ஆனா உலகம் வந்து உண்மையற்ற விதங்கள்ல நிறைவா கொடுத்தா கூட அவங்க வாழ்க்கையில குறைவு தான், அதுல அவங்க மகிழவே முடியாது இல்லையா? அநியாயத்தின் திரவியம் ஒன்றுக்கும் உதவாது என்று போட்டிருக்கு. அநியாயமாலாம் வேண்டாம்ப்பா, நேர்மையா நீதியா நியாயமா வாழ்றது போதும். அந்த சிறு வயது முதலே பிள்ளைகள் அப்படி இருக்கணும். நம்ம பிள்ளைங்க அப்படி இருக்கணும், நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். நம்ம பிள்ளைகளை பற்றி நம்ம சொல்லணும், எங்க பிள்ளை வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, தப்பு பண்ணுவான், ஏதோ பேசி விடுவான், வாய்க்கு வந்ததை பேசிடுவான், ஏதோ புத்தி இல்லாம பேசுவாங்க. என் பிள்ளை வந்து ரொம்பெல்லாம் படிக்க மாட்டேன், ஆனா உண்மையா இருப்பாங்க, அவெல்லாம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டான். அப்படி நம்ம சொல்லக்கூடிய தைரியம் பெற்றோருக்கு இருக்கணும். அப்படி நம்ம பிள்ளைகளை பற்றி நம்ம ஒரு தைரியம் இருக்கணும், அவங்கள அப்படி வளர்க்கணும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். மார்க் இல்லைன்னா பரவாயில்ல, உண்மையா இருடா நீனு, போ, உனக்கு எவ்வளோ முடியும், பத்து மார்க் எடுத்துட்டு வந்தியா பரவாயில்ல விடு, நீ ஒழுங்காக தானே எழுதுன, படிச்சு தானே எழுதுன, இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த முறை எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி சொன்னால் பிள்ளைகளுக்கு உண்மையா இருக்க என்ன வரும்? ஒரு ஊக்கம் வரும் இல்லையா? அந்த ஊக்கப்படுத்துறதுலையும் வந்து உண்மையா இரு, பொறுமையாக வளரு, ஒன்றும் அவசரம் இல்லை, கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். உனக்காக நான் ஜெபிக்கிறேன். உன் பலவீனத்தை கர்த்தர் பலனாய் மாற்றுவார். உனக்கு ஞானம் வேணும்னு ஜெபம் பண்ணு. பக்கத்துல பார்த்து எழுதிடாத, யாரையும் காப்பி அடிச்சு எழுதிடாத, பிட் பேப்பர்லாம் தூக்கிட்டு போயிடாத. அந்த மாதிரி மார்க் ஒரு மார்க் கூட எனக்கு வேணாம் அப்படி சொல்லணும் நம்ம. அப்படி நம்ம அவங்களை என்கரேஜ் பண்ண வேண்டியது அவசியம். அப்போ பிள்ளைங்க சின்னதுலேருந்தே வார்த்தையிலேயும் செய்கையிலேயும் நடக்கையிலேயும் உண்மை உள்ளவர்களாக இருக்க எங்கள் பிள்ளைங்களை நீங்கள் வந்து உண்மை உள்ளவர்களாய் நீண்ட தூரம் பயணிக்கிறவங்களாக, தேவனுடைய நித்திய ஆசீர்வாதங்களை பெறவங்களாக, பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறவங்களாக என் குடும்பத்தை நீங்கள் வைத்துக்கொள்ள ஆண்டவரே, கொஞ்சத்திலேயே உண்மை உள்ளவர்களாக இருக்க கிருபை தாரும். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் முழங்கால் படிக்கிட்டு, ஆண்டவரே எங்கள் பிள்ளைகள் கர்த்தாவே சிறு வயது முதலே கொஞ்சத்துல கூட உண்மை உள்ளவர்களாய் இருக்க எங்க பிள்ளைகளுக்குள்ள ஒரு உண்மையின் குணத்தை நீர் சிறு வயது முதலே கட்டளையிடும் ஆண்டவரே. ஒரு சின்ன காரியத்திற்கு கூட, ஒரு சின்ன லாபத்திற்காக, ஒரு ஆதாயத்திற்காக எங்க பிள்ளை பொய்யின் பாதைக்கு திரும்பக்கூடாது ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே நேர்மையாய் நடக்க, உண்மையாய் நடக்க எங்க பிள்ளைங்களுக்கு அந்த மன தைரியத்தை நீங்க தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஏன் நம்ம ஒருமனப்பட்டு ஜெபிக்க கூடாது? கர்த்தாவே எங்க பிள்ளைகளுக்கு கிருபை தாரும், எங்க பிள்ளைகளுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. அநியாயமான பாதையை விரும்பாதபடி, நேர்மையற்ற பாதைகள் எங்க பிள்ளைங்க திரும்பிடாதபடி கர்த்தாவே எங்க பிள்ளைங்க கர்த்தாவே உண்மை உள்ளவர்களாக இருக்க சிறு வயது முதலே உண்மை அவர்களுக்கு நீங்க போதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்னு சொல்லி ஆண்டவரே எங்க பிள்ளைங்களுக்கு கிருபை தாரும், எங்க சந்ததிகளுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வீடுகள் அப்படிப்பட்ட நல்ல பழக்கங்களோடு பிள்ளைகள் வளர ஆண்டவரே சிறு வயது முதலே நேர்மையாய் நடக்க உண்மை உள்ளவர்களாய் இருக்க எங்க பிள்ளைங்களுக்கு கிருபை தாங்கப்பா, எங்க பிள்ளைங்களுக்கு கிருபை தாங்கப்பா. எங்க வீடு ஒரு உண்மையின் வீடாக இருக்கட்டும் ஆண்டவரே, நேர்மையின் வீடாக இருக்கட்டும் ஆண்டவரே. சின்ன காரியங்கள்ல கூட உண்மை உள்ளவர்களாக இருக்க கர்த்தாவே எங்களுக்கு கிருபை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம், கிருபை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.